வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஒரு கோயிலில், அது மிகச்சிறந்ததொரு கோயில். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் தான் நம்ம தமிழ்நாடு எம்பளமே. அந்த கோயிலில் இளையராஜா அவமதிக்கப்பட்டார், கருவறையில் அனுமதிக்கப்படவில்லை என்று செய்திகள் வந்தன. அதை நான் கூர்ந்து கவனித்தேன். அதில் ஒன்றும் தவறில்லை. ஜிஆர் இருக்கார், ஜிஆர் தான் அவர் என்ட்ரு பண்ணணும் ஃபஸ்ட்டு. அவர் என்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடியே மற்றவர்கள் என்ட்ரு பண்ணால்தான் அது தவறான இதுதான் அது. ஏன்னா ஐயங்காருங்க இருக்கிறத ஒரு கோயில்லையே இவங்க அக்செப்டன்ஸ் பண்ணலன்னா, ஐயங்கார்ன்றது it is accepted by all communities mingled with Iyengars. அதானே ராமானுஜர் சொன்னது. எவனாக இருந்தாலும் சரி, எல்லாம் மதம்லாம் கிடையாதுப்பா, மனுஷன்தான் முக்கியம்னு சொன்னது தான் ராமானுஜர். இதில் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. பட் அவர் சொல்கிறார், நம்ம யார், நம்ம இசைஞானி சொல்கிறோமே, அவர் சொல்கிறார், நான் என் தன்மானத்தை எங்கேயுமே நான் இழந்ததில்லை, இதெல்லாம் வந்து இவங்களாக கற்பனையாக சொல்கிறேன், எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஸ்ரீரங்கநாதர்லேயும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டதாகவே தகவல்கள் வருகின்றன. அதெல்லாம் விட்டுருங்க, நமக்கு அதெல்லாம் அந்த சப்ஜெக்டே தேவையில்லை. ஆனால் உங்களின் தன்மானத்திற்கு மட்டும் நீங்கள் இவ்வளவு பாதுகாத்து கொள்ளும் பொழுது பெரியார், தந்தை பெரியாரை நீங்கள் எவ்வளவு கேவலப்படுத்திருக்கின்றீர்கள். அந்த படத்துக்கு ஒரு படம் நம்ம கமர்ஷியல் பாது, அந்த கமர்ஷியலுக்கு நான் இசையமைக்க மாட்டேன், பெரியாரோட ஒத்துப்போ ஒத்து போகாமல் போ, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த இழிவுபடுத்தாது. தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுடைய வாழ்வுக்கு வழிவகுத்த ஒரு பெருந்தலைவர்களை இழிவுபடுத்தாதான் எங்களுடைய ஒரு கோரிக்கை. எல்லாரையும் இழிவுபடுத்துறது, மேடையில் ஏறினீன்னா இசைஞானின்ற ஒரு பேரில் எல்லாரையும் அவமானப்படுத்துறது. உனக்கு மட்டும்தான் தன்மானமா, மற்றவர்களுக்கு தன்மானமே இல்லையா? பார்த்திபன்னு ஒரு இயக்குனர், மிகப்பெரிய இயக்குனர், ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கார், தமிழ் ஃபீல்டில். ஒரு பத்து வருஷமாக துணை இயக்குனராக எல்லாம் ஒரு நாற்பது வருஷம் அடிபட்டு உதப்பட்டு எல்லாம் மேலே வந்து ஏதோ ஒரு கேள்வியை கேட்குறாருன்னா மேடையில் உனக்கு என்ன இசை தெரியுமான்னு கேட்குற. முடியுமா? அடுத்தவங்களை அவமரியாதையாகவே பேசுவியா, அவமரியாதையாகவே நடத்துவியா? என்ன எல்லாமே உனக்கு தெரிந்த ஆளா நீ? பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அதான் நீ பண்ணிக்கிற. இப்போ சிறுமை கொண்டு தான் அலைகின்றாய். நீ எவ்வளோ உயர்வாக போனால் கூட பொது வாழ்க்கை என்று வரும்பொழுது உனக்கு அந்த நியதிகள் தெரியவில்லை. எல்லாம் உன்னை இசைஞானின்றாங்க. நான் கூட விரும்புகிறேன், உன் பாட்டெல்லாம் விரும்புகிறேன், உன் பாட்டை கேட்குறேன், உன் பாட்டில் மயங்குறேன், அது வேறு. பட் அந்த ஒரு உனக்கு அந்த சப்மிசிவ்னஸ், லைக் எம்எஸ் விஸ்வநாதன் போன்றவர்களது அந்த சப்மிசிவ்னஸ் இல்லை என்றால் என்ன பெரிய இதுவா? நீ இசைஞானி ஓகே, உனக்கு ஏதோ ஒரு நேரம் நல்லா இருக்குது, எல்லாமே உன்னை போடுறாங்க போட்டுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்காக ஆனால் எங்கெங்கெல்லாம் பாருங்கள், அதான் இதுக்கெல்லாம் வித்திட்டவர்கள் தான் பெரியார். கருவறையிலையும் மற்றவங்க போகலான்றாங்க. நான் இந்த ஐயங்கார்ன்றதெல்லாம் இதை பற்றி ரொம்ப சீரியஸாக பேச மாட்டேன். ஐயர் என்பது வேறு, ஐயங்கார் என்பது வேறு. ஐயங்கார் என்பது அனைத்து ஜாதிகளையுமே உள்ளடக்கியது தான் ஐயங்கார். அதான் ராமானுஜர் போற்றப்படுகின்றார். முதன் முதலில் வந்தவங்களுக்கு முதல்ல சாப்பாடு போடு, அப்புறம் சாமி தரிசனம் கொடுன்றார். ஏன் அதை சொன்னார்? வறுமையில் இருக்கான் எல்லாமே, சாப்பாடு போட்டு நல்லா வயிறார சாப்பிட்டா ராமானுவான், கோவிந்தானுவான், கிருஷ்ணானுவான், முருகானுவான். அதை போடாமல் நீ போட்டீன்னா எதுவுமே பண்ண மாட்டான்ப்பான்னு சொன்னது தான் அது. இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இளையராஜா ஓகே, எனக்கு இந்த பப்ளிக் மேனர்ஸும் அண்ட் எட்டிகேட்ஸும் ஒரு தெரியாத மனிதர் இளையராஜா என்றே அடியேன் கருதுகின்றேன். உனக்கு ஞானத்தை கொடுத்தது இறைவன், இறைவனுடைய அருள். அந்த அருளை கரெக்டாக பயன்படுத்து. உனக்கு ஏதோ கொடுத்துட்டாருன்றதுனால நீ ஏதோ உச்சத்தில் இருக்க மாதிரி பேசின்னு இருக்க. எங்கெங்கெல்லாம் வந்தாலும் அவங்கவுங்கள அவமரியாதை பண்ணுறது. எந்த பப்ளிக் அஃபேர்ஸில் பாருங்களேன், அவர் ஏதோ பெரிய ஞானம் உள்ளவர் போலவும் மற்றவர்களெல்லாம் ஞானம் இல்லாதவர்கள் போலவும். ஜெயகாந்தன் சொல்லுவார், நீங்கள்லாம் மனுஷங்களாடா, உங்கள் அண்ணா இருந்தார், கம்யூனிச சித்தாந்தத்தை பரப்பினார், அங்கே வந்து பாடினவங்க தானே நீங்கள்லாம், ஏழ்மையாக இருந்தவங்க தானே, இப்போ அந்த மாதிரி இருக்கீங்க. கம்யூனிசம் என்பதே உங்கள் மடியிலும் இல்லை, உங்களுடைய மனதிலும் இல்லை, நீங்களெல்லாம் மனிதர்களான்னு கேட்டிருக்கார். அவருக்கு கூட நீங்கள் எண்பதாம் ஆண்டு பிறந்தநாள் விழா எடுத்தீங்க ஜெயகாந்தனுக்கு, ஜேகே. நான் மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு மாமனிதர், நான் மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர், நான் மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தமிழர், நான் மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு பெரிய சிந்தனையாளர், அரசியல்வாதி, அரசியல் சிந்தனைவாதி. இதெல்லாம் எவ்வளோ இருக்குங்க, அதில் எவ்வளோ இருக்குது. இவர் மாறவில்லை என்றால், நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், எட்டு லட்சம் ஸ்ரீரங்கநாதருக்கு கேட்டாங்க, இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்தேன், என்னை அவமரியாதை பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மகா சுவாமி பெரியவர் காஞ்சி காமக்கோட்டி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளை பற்றி நான் அப்படி சொல்ல, அவர் மிக பெரியவர். அந்த பெரியவரை பின்னால் எவ்வளோ புலம்பி தீர்த்தீர்கள் என்பது நான் சொல்ல வேண்டியதில்லை, சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் தெரியும். புலம்பாதீங்க. இதற்கெல்லாம் வித்திட்டவர் தான் தந்தை பெரியார். மகாசுவாமி காஞ்சி காமக்கோட்டி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய பீடத்துக்கு எதிர்த்தா மாதிரி அந்த இருக்குங்களே, இப்போது காஞ்சி மடம் இருக்க, காஞ்சி மடத்துக்கு எதிர்த்தா மாதிரி பெரியாருடைய சிலையை திராவிட கழகத்தினர் அந்த என்ட்ரன்ஸுக்கு எதிர்த்தா மாதிரி இருக்கும். அப்பொழுதெல்லாம் அவர் வரும்பொழுது என்ன சொன்னார் தெரியுங்களா பெரியவர்? இதெல்லாம் தகராறே வேணாம்ப்பா, என்னிலும் உயர்வானவர் தந்தை பெரியார்.
அவரை பார்த்து விட்டே நான் செல்கின்றேன் என்பது போது தான் அப்போ வந்து அந்த கூட்டமெல்லாம் கலைந்தது. இங்கே வந்து கலைஞர் அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை. இப்போ நைன்டீன் செவன்ட்டி த்ரீ என்று நினைக்கின்றேன். மிகப்பெரிய சோதனை. அந்த சோதனையெல்லாம் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சார் அவர். அதான் பெரியவர் பெரியவர் தான், சிறியவர் சிறியவர் தான். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், சிறியவர் யார் பெரியவர் யார் என்று. இசைஞானி வந்து உலகத்திலேயே நான் தான் உலகத்தை கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு பாது. அந்த கிஃப்ட்டுக்கு ஏற்ற பணிவு இல்லைன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றே அடியேன் சொல்லுகின்றேன். ஒரு முறை இன்னும் கொஞ்சம் கிறிஸ்டியன் இதுக்கு வந்தார். உயிர்த்து எழுந்தவர் ஜீசஸ் கிரைஸ்ட் அல்ல, ரமண மகரிஷி தான் உயிர்த்து எழுந்தவர்னு ஒரு ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். இது மாதிரி அடுத்த மதத்தினரையும் நீ எதுக்கு கிண்டல் பண்ணுற? நீ யார்? உனக்கு யார்? Who has given that authority? உனக்கு ஏதோ புகழ் வந்துடுது, பணம் வந்துடுது, அது ஏதோ விதிவசத்தால் வந்தது, அது வந்தால் நீ பெரிய மனிதனா? இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களே, நீங்கள் கவனமாக இருங்கள். இசைஞானி நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், அவருடைய பாட்டை கேட்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் மிகவும் கேவலத்துக்குரிய ஒரு மேட்ரு, பிஆர் அம்பேத்கர் இப்போ புகழுறாங்க எல்லாமே. டாக்டர் பிஆர் அம்பேத்கரை வந்து மோடியோட, நம்முடைய பிரைம் மினிஸ்டரோட ஒப்பிட முடியுமா? ஒப்பிட முடியாத ஒரு தலைவர் டாக்டர் பிஆர் அம்பேத்கர். மிகப்பெரியதொரு சாதனையாளர், மிகப்பெரியதொரு சிந்தனையாளர், மிகப்பெரியதொரு புரட்சியாளர். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் என்ற மூன்று தத்துவங்களை உலகத்துக்கு அளித்தவர். இந்த மகான்களையெல்லாம் எடுத்துன்னு வந்து இன்றைக்கி இருக்கிற ஒரு கரண்ட் பாலிட்டிஷியன்ஸோட கம்பேர் பண்ணுறியே, உனக்கு கொஞ்சமாவது ஒரு விவேகம் வேண்டாம், உத்வேகம் வேண்டாம், வேகம் வேண்டாம், ஞானம் வேண்டாம், எதை எதையோ பேசுகிற. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சிங்க்ரனைசேஷனை பண்ணுகிறேன் என்று மட்டும் சொல்லி எனக்கு இதெல்லாம் எரிச்சல் அடைய வைக்குதுங்க. சிறுமை கண்டு பொங்குவாயின்னு பாரதியார் சொல்லிட்டு போனார் இல்லையா, அந்த சிறுமையை கண்டு தான் நான் பொங்குகின்றேன் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dhinakaran.